ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக 19 வேட்பாளர்கள் இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். அங்கீகரிக்கப்பட்ட 17 அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் 2 சுயேட்சை உறுப்பினர்களும் அதில் அடங்குகின்றனர்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று முதல் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் செயலகத்தில் இடம்பெற்றது. வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்ட குறித்த காலப்பகுதியில் தேர்தல்கள் செயலக வளாகத்தில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அனுமதி வழங்கப்பட்டிருந்த எண்ணிக்கைக்கு அமையவே பிரதிநிதிகள் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மண்டபத்துக்குள் அனுமதிக்கப்பட்டனர்.
Excuse me. Sir, පඩි පෙළ ළඟට ගිහලා පොඩ්ඩක් බලන්න. Excuse me, පොඩ්ඩක් ඉඳ දෙන්න. සර්, අතර රෙඩ් කාපට් එක ළඟ පොඩ්ඩක්. හරි සර්, රෙඩ් කාපට් එක පොඩ්ඩක්. Excuse me, චුට්ටක් චුට්ටක්. මිස්ටර් ප්‍රසන්න පොඩ්ඩක්.
கட்சித் தலைவர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் தேர்தல்கள் செயலக வளாகத்தில் ஒன்று கூடியிருந்தனர்.
එක්සත් ලංකා පොදු ජන පක්ෂ මැතිතුමන් ගුවන්
ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவரது ஆதரவாளர்கள் ஒரு புறத்தில் கூடியிருந்தனர்.
தெற்கிலிருந்து வந்திருக்கிறார்கள். எனவே நீண்ட தூரம் பயணம் செய்து இங்கு வந்திருக்கிறார்கள். தங்களுடைய சுய விருப்ப
Contributions, the developments, the future development of this country is what we are looking forward in.
எதிரணியில் பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவின் ஆதரவாளர்கள் தேர்தல்கள் செயலக வளாகத்தில் உள்ள மற்றொரு இடத்தில் ஒன்று கூடியிருந்தனர். இன்று காலை 9 மணியிலிருந்து 11 மணி வரையான காலப்பகுதியில் அங்கீகரிக்கப்பட்ட 17 அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களும் 2 சுயேட்சை குழு உறுப்பினர்களும் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு சார்பில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வேட்பு மனு தாக்கல் செய்தார்.
மொத்தமாக 19 வேட்பாளர்களின் 14 நாட்களுக்குள் செய்யப்பட வேண்டிய ஒன்று.
புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் மைத்ரிபால சிறிசேன வேட்பு மனு தாக்கல் செய்தார்.
Declared itself a republic in the year 1972 and changed its name to Sri Lanka. And this is where he represented the political party of the president.
Janasatha Peramuna சார்பில் பத்திரமுல்லை சீலரத்ன தேரர், ஒக்கும வெசியோ ஒக்கும ரஜவரு அமைப்பின் MP தெமினிமுல்ல, சோசியலிச சமத்துவ கட்சி சார்பில் பாணி விஜயவர்தன ஆகியோர் இன்று வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். ஐக்கிய சோசலிச கட்சி சார்பில் சிறிதுங்க ஜெயசூரிய போட்டியிடுவதுடன் எக்ஸத் லங்கா மகாசபா கட்சியின் ஜெயந்த குலதுங்கவும் ஸ்ரீலங்கா தேசிய முன்னணி சார்பில் விமல் கீகனையையும் தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். ஐக்கிய சமாதான முன்னணி சார்பில் இப்ராஹிம் நிஸ்தார், முன்னிலை சோசலிச கட்சியின் துமிந்த நாகமுவ, இலங்கை தொழிலாளர் கட்சியின் ASP Liyanage, Navasama Samaja கட்சியின் சுந்தர மகேந்திரன் ஆகியோரும் இன்று வேட்பு மனு தாக்கல் செய்தனர். ஜனநாயக தேசிய கூட்டணியின் பிரசன்ன கட்டுகம்பொலவும் எமது தேசிய முன்னணி சார்பில் நாமல் ராஜபக்சவும், தேசப்பற்றுள்ள தேசிய முன்னணியில் ரத்நாயக ஆரச்சிகே சிறிசேனவும், நவசிகல உரிமைய கட்சியின் சரத் மனமேந்திரவும், லங்கா பொதுஜன கட்சியின் ருவான் பேதுரு ஆராய்ச்சி ஆகியோரும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். IM Ilyas, Anuruddha Polgambala ஆகியோர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுகின்றனர். வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பின்னர் ஆட்சேபனைகளை தெரிவிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட போது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராகவும் மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராகவும் தலா ஒவ்வொரு ஆட்சேபனை முன்வைக்கப்பட்ட போதிலும் தேர்தல் ஆணையாளரினால் அவை நிராகரிக்கப்பட்டன. அதன்படி 19 வேட்பாளர்களினதும் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் அறிவித்ததுடன் அவர்களது பெயர்கள் வாக்குச்சீட்டில் உள்வாங்கப்பட உள்ளன.
සියලුම ජාතික මට්ටමේ දේශපාලඥයන් සහ දේශපාලන පක්ෂ නායකයන් අතර තියෙන
தேசிய மட்டத்தில் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு மத்தியில் காணப்படுகின்ற சிறந்த உறவு கீழ்மட்டத்தில் உள்ள ஆதரவாளர்கள் மத்தியிலும் காணப்பட்டால் இந்த தேர்தலை அமைதியான முறையில் நடாத்துவதற்கு எமக்கு இலகுவாக இருக்கும். எனவே உங்கள் கட்சி தலைவர்களது ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு நாட்டின் சட்டங்களுக்கு மதிப்பளித்து ஏனையோரின் கருத்துக்களுக்கு இடமளித்து செயற்படுமாறு அனைத்து கட்சியின் ஆதரவாளர்களிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். 1931ஆம் ஆண்டிலிருந்து சர்வஜன உரிமையை எமது நாடு பெற்றுக்கொண்டது. முழு ஆசிய நாடுகளையும் ஆஸ்திரேலியாவையும் நோக்கும் பொழுது எமக்கு முன்னர் நியூசிலாந்து மாத்திரமே சர்வஜன வாக்குரிமையை பெற்றிருந்தது. ஆகவே தமது கட்சிகளின் தலைவர்கள் கூறுகின்ற ஆலோசனைகளின்படி செயற்படுமாறு நான் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வன்முறைகளை தூண்டும் வகையில் எந்தவொரு அரசியல் தலைவர்களும் செயற்பட மாட்டார்கள் என்று நான் நம்புகின்றேன். வேட்புமனுக்களை தாக்கல் செய்யும் இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு இடையிலான சிநேகபூர்வ உறவுகளை எம்மால் கண்டுகொள்ள முடிந்தது.
வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ததன் பின்னர் ஒருவருக்கொருவர் தமது வாழ்த்துக்களை பரிமாற்றிக் கொண்டனர்.
විශේෂයෙන්ම අපේ රටේ මැතිවරණ ඉතිහාසයේ මේ රටේ
வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ததன் பின்னர் தேர்தல்கள் செயலகத்திலிருந்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேறும் போது அங்கு கூடியிருந்த ஆதரவாளர்களினால் அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளராக செயற்பட்ட திஸ்ஸ அத்தநாயக்க ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இணைந்து கொண்டுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
எமது கட்சியின் செயலாளர் விலகி மறுபக்கத்தில் இணைந்து கொண்டார். எனினும் தற்பொழுது அந்த பக்கத்தில் உள்ள பொதுச் செயலாளர் எம்முடன் இணைந்து கொண்டுள்ளார். எம்மை குறைத்து மதிப்பிட வேண்டாம். ஒரு செயலாளர் போகும் பொழுது மற்றும் ஒரு செயலாளரை கொண்டு வருவது எமக்கு சிரமமான விடயமல்ல. எமது கதவு தொடர்ந்தும் திறந்தே வைக்கப்பட்டுள்ளது. எந்த பக்கத்துக்கும் வரலாம், போகலாம். தற்பொழுது அங்கிருந்து இங்கு வர ஆரம்பித்துள்ளனர். ஆகவே எம்மோடு இணைந்து கொள்ளுமாறு நாம் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். எமது கட்சியின் செயலாளரை இழுத்துக் கொண்டனர். மேலும் பலர் வரலாம். நாம் பாரிய அளவில் வெற்றியீட்டுவோம். நியாயமான முறையில் தேர்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எதிரணியின் பொது வேட்பாளர் மைத்ரிபால சிறிசேனவும் வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் ஆதரவாளர்களை சந்தித்தார். தேரர்கள் இதன்போது மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஆசீர்வாதம் வழங்கியதுடன் அங்கு கூடியிருந்த மக்கள் மத்தியில் அவர் உரையாற்றினார்.
සබ්බ ධම්මානුභාවේන සබ්බ සංඝානුභාවේන දස සුබෝධි මූලේ භවෝති මාරස්ස.
ඔබේ මගේ රටේම විශ්වාසය දිනාගත් ගරු මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමන්ට.
අපි සන්ධානගත වෙලා තිබෙන්නේ, පෙරමුණක් හැදිලා තිබෙන්නේ මේ රටේ නිදහස හා ප්‍රජාතන්ත්‍රවාදය සඳහා අලුත් ආණ්ඩුවක් හදන්නටයි.
இந்த நாட்டை சீனாவாக மாற்றிய அரசாங்கத்தை மாற்றி எதிர்கால சமூகத்தின் உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காக செயற்படுவேன். அதற்காக இந்த நாட்டை அழிவு பாதைக்கு கொண்டு சென்ற அரசாங்கத்தை தோல்வியடைய செய்து மக்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பேன் என்பதனை இந்த வேளை நான் தெளிவாக கூறுகின்றேன்.
පහුගිය දින 10ක වගේ කාල සීමාව තුළ මේ රට තුළ ප්‍රධාන වෙනසක් ඇති වුණා, පරිවර්තනයක් ඇති වුණා. ආණ්ඩු විරෝධී ජනමතය පුළුල් ලෙස ඉස්මතු වුණා.
சுதந்திரமானதும் ஜனநாயக விழுமியங்களை கொண்டதுமான புதிய அரசாங்கத்தை உருவாக்குவதற்காகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம்.
අරලියගහ මන්දිරේ සම්පූර්ණයෙන්ම මැතිවරණ ව්‍යාපාරය
கடந்த 10 நாட்களுக்குள் எமது நாட்டில் மிக முக்கியமான பல மாற்றங்கள் இடம்பெற்றுள்ளன. அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாடு அதிகளவில் ஏற்பட ஆரம்பித்துள்ளன. அதன் காரணமாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் மாத்திரமல்ல, தேர்தல் செயற்பாடுகளும் சீர்குலைந்துள்ளன. அலரி மாளிகை முழுமையாக தேர்தல் செயற்பாடுகள் இடம்பெறும் ஒரு இடமாக மாறியுள்ளது. அலரி மாளிகையில் ஏசி அறைகளில் கடமையாற்றிய அரசு அதிகாரிகள் தேர்தல் செயற்பாடுகளில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். எனவே அலரி மாளிகை முழுமையாக அரசியல் மேடையாக மாறியுள்ளது. ஆகவே இந்த நாட்டில் நல்லாட்சியை ஏற்படுத்தி அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு செல்வேன். குடும்ப நிர்வாகத்திலிருந்து நாட்டை பாதுகாத்து நாம் அமோக வெற்றி பெறுவோம்.
ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி நடைபெறவுள்ளது.